சென்னையில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் வளர்ச்சி பணிகளை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்துகிறார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக அதனை பார்த்து வருகிறோம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்து வருகிறார். கொளத்தூர் பாடி மேம்பாலம் அருகில் மீன்கள் விற்பனை நிலையம் அமைய உள்ளது. அதனையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுத்தவரையுமே கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் அடிக்கல் நாட்டு விழாவானது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்தே காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த கட்டுமான பணிகள் குறித்தும் தொடர்ந்து ஆய்வுகளையும் மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக தான் இன்று தொடர்ந்து ஐந்து பகுதிகளில் சென்று நேரில் சென்று இந்த பார்வையானது மற்றும் ஆய்வு கூட்டமானது நடைபெற உள்ளதாகவும், மேலும் இந்த கட்டுமான பணிகள் எந்த அளவிற்கு நிறைவு பெற்றுள்ளது, மேலும் எந்த அளவுக்கு பணிகள் உள்ளது என்பது குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிய உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் முதல் இடமாக பார்த்தோம் என்றால் இந்த சென்னை வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் இந்த வளர்ச்சி பணிகள் பொறுத்தவரையுமே கொளத்தூர் பகுதி பாடி மேம்பாலம் அருகில் இருக்கக்கூடிய இந்த வண்ண மீன்கள் விற்பனை மையமானது முதலில் முதலில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு மேலும் அதன் பணிகள் எந்த அளவுக்கு முடிவு பெற்றிருக்கிறது, மேலும் எந்த அளவிற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறார்கள், மேலும் எந்த அளவுக்கு இந்த பணிகள் பொறுத்தவரையுமே பயன்பாட்டிற்கு வந்தால் பொதுமக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற பல்வேறு நோக்குகளோடு அதிகாரிகளிடம் அந்த பயன்கள் குறித்தும் கேட்டறிந்து வருகிறார். இந்த ஆய்வின் போதும் பார்த்தோம் என்றால் அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள், மேலும் இந்த சிஎம்டி நிர்வாகத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து முதல் இடமாக கொளத்தூர் சென்றுவிட்டு இரண்டாம் இடமாக திருவிக்கா நகர் கன்னிகாபுரம் விளையாட்டு மைதான பணிகளையும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த விளையாட்டு மைதானம் பொறுத்தவரை சென்னையில் பல்வேறு விளையாட்டு மைதானங்கள் இருந்தவரை பொறுத்தலும் இந்த விளையாட்டு மைதானம் பொறுத்தவரையுமே அதிகபட்சமாக இரு இருநூறு முதல் முன்னூறு மாணவர்கள், அதாவது அந்த பதிக்கு அங்க விளையாடக்கூடிய திறமை கொண்ட அந்த மைதானம் அமையப்பட்டு வருவதாகவும், மேலும் அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இடமாக ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இந்த கன்னிகாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீரற்ற வாரியம் சார்பில் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகள் மற்றும் இந்த குடியிருப்புகள், மேலும் இந்த குடிநீர் குழாய்கள் பணிகளும் அடிக்கல் நாட்ட இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது இடமாக பார்த்தோம் என்றால் வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே கணேசபுரம் மேம்பாலம் பணிகளும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். இந்த குறிப்பாக இந்த மேம்பாலம் பொறுத்தவரையுமே சென்னையில் பல்வேறு மேம்பாலங்கள் இருந்தாலுமே போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக புதிய மேம்பாலமான தற்போது கட்டப்பட்டு வரும் நிலையில் இந்த கட்டுமான பணிகள் தான் அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது இடமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக நான்காவது இடமாக பார்த்தோம் என்றால் ஸ்டான்லி மருத்துவமனை அருகில் இருக்கக்கூடிய இந்த எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் புதிய குடியிருப்புகள் கட்டுமான பணிகளானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அந்த கட்டுமான பணிகளையும் தொடர்ந்து முதலமைச்சர் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார்.
இந்த மருத்துவமனை அருகில் இருக்கக்கூடிய புதிய குடியிருப்புகள் பொறுத்தவரை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்ட பிறகும் அதன் தொடர்ச்சியாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது இடம் பார்த்தோம் என்றால் ஆர் கே நகர் இருக்கக்கூடிய இந்த தண்டையார்பேட்டையில் பேருந்து நிலையம் பணிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த ஐந்து பணிகள் தொடர்ந்து எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, மேலும் இந்த ஐந்து பகுதிகளுக்குமே நேரில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்ட பிறகு அதிகாரிகளிடம் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு என்பது குறித்தும் அறிவுறுத்தும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த பணிகள் பொறுத்தவரையுமே முழுமையாக சீரான முறையில் நடைபெற வேண்டும், பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாதவகையில் அவர்கள் இந்த பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தலும் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அதிகாரிகளுக்கும் வழங்க உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்று மட்டுமே ஐந்து இடங்களில் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஒரு இடத்தில் மட்டுமே அடிக்கல் நாட்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லட்சுமணன்.